ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
தொடக்க நூல் இரண்டு பதினெட்டு. பின்பு ஆண்டவராகிய கடவுள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார்.
அன்பு மக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உதவிக்கரம் வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். படைப்பின் தொடக்கத்திலே மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்த நாம் உங்களுடைய ஒற்றுமையிலே மகிழ்ச்சியாயிருக்கிறோம். நீங்கள் ஒன்று கூடி உரையாடும் போது உங்களில் நான் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் தனித்திருப்பதை நாம் விரும்பவில்லை. உடலளவிலே நீங்கள் தனித்தனியாயிருந்தாலும் உள்ளத்தளவிலே ஒன்றித்திருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருக்குள்ளும் எந்த பூசலும் இருக்கக்கூடாது. அது நமது விருப்பம் அல்ல. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒற்றுமையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை நம்முடைய உறவோடு நகர்த்தி செல்லும் பொழுது பல நல்ல திட்டங்கள் உங்களுக்குள்ளே செயல்படும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமானவர்களாய் விளங்குவீர்கள். இதோ தனிமையாய் இருக்கக்கூடிய எத்தனையோ என் பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். அவர்கள் வாழ்க்கையை பாருங்கள், தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில மனைவி தன்னோடு இருக்கும்போது மனைவியின் அன்பை உணர முடியாமல் இருந்தார்கள். கணவன் தன்னோடு இருக்கும்போது கணவனுடைய அன்பை உணர முடியாதவர்களாய் இருந்தார்கள். இதோ காலங்களும் நேரங்களும் கற்பித்துக் கொண்டிருக்கிறது, கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது, பல நல்ல நிகழ்வுகளை சிந்தித்து பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இதோ அவர்களைப் போல் நீங்கள் இருக்க வேண்டாம். உங்கள் இருவருடைய உள்ளமும் ஒன்றுபட்டிருக்கட்டும்.
சிரிப்பதிலும் பேசுவதிலும் எல்லா நிகழ்வுகளிலும் நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாய் இருங்கள். உள்ளம் மகிழ்ந்திருங்கள், களிப்புடன் இருங்கள், அக்களித்து மனமகிழ்ந்திருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூறுங்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் பிரமாணிக்கமாயிருப்பேன் என்று சொன்னீர்களே, அந்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்து வாழுங்கள். நீங்கள் நம்மை நினைவு கூர்ந்து வாழும் பொழுதெல்லாம் நம்முடைய தயை உங்களுக்கு உண்டு. இதோ யாக்கோபு தன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் விளங்கினார். தொடக்க நூல் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில, உன் தந்தையின் இறைவனே உனக்கு துணையாயிருப்பார், எல்லாம் வல்லவரே உனக்கு ஆசி வழங்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வுலகத்திலே கணவனுக்கு மனைவி துணை, மனைவிக்கு கணவன் துணை என்பது மட்டுமல்ல, உங்கள் இருவருக்கும் கடவுளாகிய நாமே துணையாயிருக்கிறோம். மற்றொரு துணையாளரை உங்கள் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தந்திருக்கிறார். இதோ நமது ஆசி உங்கள் மேல் நமது ஆவியாய் என்றும் நிற்கட்டும்.
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொன்ன வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, இந்த நாளில் கூட அப்பா உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிற ராஜாவே. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, அந்த மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை கொடுத்த தேவாதி தேவனே அப்பா, உம்மை வாழ்த்துகிறோம் ராஜாவே, உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிற ராஜாவே. எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் மேல் அக்கறை கொள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை ஏற்றுக்கொள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பக்கம் இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா பயத்தினையும் நீக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளத்து விருப்பங்களை எனக்கு அருள செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலக்கரம் நீதியை நிலைநாட்டுவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். என் ஜெபத்தை கேட்டதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். உம் எதிரிகளை உம் வலிய புயத்தால் சிதறடித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். உமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருபவரே உம்மை ஆராதிக்கிறோம்.
ஆம் தகப்பனே, இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவரே உம் பாதம் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நிறைவாக நீர் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே அப்பா, அந்த நாளில் கூட அப்பா அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக மக்கள் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அதிகாலையில் ஜெபத்தை கேட்ட ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் ஆண்டவரே ஆசீர்வாதமான ஒரு நாளாக அந்த நாள் அமைய நீர் கிருபை செய்யப்படுவதற்காக மக்கள் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடக்க நூல் இரண்டு இருபத்தி ரெண்டில் ஆண்டவராகிய கடவுள் தம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஆண்டவரே அவருக்கு ஒரு மனைவியை நீர் ஏற்படுத்தி கொடுத்தீரே ராஜாவே. அதற்காக எமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று அப்பா அவர்கள் அப்பா திருச்சபைக்கு முன் ஆண்டவரே அப்பா அவர்கள் சாட்சியா இருக்கிறார் தகப்பனே. அந்த பிள்ளைகளை இந்த நாளில் கூட அப்பா உம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற ராஜாவே. ஒவ்வொரு தம்பதியும் ஆண்டவரே உம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்துதிக்கிறப்பா. ஆபிரகாமுக்கு சாராளை கொடுத்தீரே ராஜாவே, ஈசாக்கு ரெபெக்காளை கொடுத்தீரே ராஜாவே. அதுபோல இந்த நாளில் கூட அப்பா அந்த ஒவ்வொரு தம்பதியரும் ஆண்டவரே நிறைவாக நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீர் கொடுத்த பிள்ளைகள் ராஜாவே, நீர் கொடுத்த குடும்பம் ராஜாவே, அந்த பிள்ளைகளை ஆண்டவரை தலைமுறை தலைமுறையாய் நீர் காண செய்யப்படுற கிருபைக்கா நன்றி செலுத்துறாப்பா. திருப்பாடல் நூத்தி இருபத்தி எட்டில் கூட ஆண்டவரே இந்த குடும்பத்திற்குரிய ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்துக்கிற ராஜாவே. ஆண்டவரிடத்தில் அப்பா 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 அஞ்சுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லுங்க ராஜாவே. உன் உழைப்பின் பயனை நீர் உண்பாய் என்று சொல்லி ராஜாவே. உன் மனைவி உன் வீட்டின் கடிதம் திராட்சை கொடி போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் நீர் உண்ணும்போது ஒளிவுமர கன்றுகளைப் போல உன்னை சூழ்ந்து இருப்பார்கள் என்று சொல்கிற ராஜாவே. அப்பா ஆண்டவர் உனக்கு சீரழிந்த ஆசீர்வாதத்தை வழங்குவார், நீ தலைமுறை தலைமுறையாய் நீர் அப்பா எருசலேமின் நல்வாழ்வை காண்பாய் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆம் தகப்பனே அப்பா அந்த பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையை காண செய்யப்படுற கிருபைக்கா நன்றி செலுத்துகிற ராஜாவே. நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜாவே. அப்பா இந்த நாளில் கூடப்பா பிரிந்திருக்கிற ஒவ்வொரு கணவன் மனைவி ஆண்டவரே சேர்க்கிற தேவனா இருக்கிற ராஜாவே. இந்த ஜெபத்தை கோ கேட்ட அப்பா இந்த பிரிந்திருக்கிற குடும்பங்களை நாம் ஒன்று சேர ராஜாவே. அப்பா கடவுள் இணைத்திருக்கிறார் நம்மை, நாம் ஏன் பிரிந்திருக்க வேண்டும் என்ற ஆண்டவரே இந்த அப்பா அந்த சிறு சிறு பிரச்சனைனால் பிரிந்திருக்கிற அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீ தொடுங்க ராஜாவே. அப்பா அந்த டைவர்ஸ்னால் எத்தனையோ வழக்குகள் போட்டு கொடுத்த அப்படி அதெல்லாம் நீர் முறியடிங்க ராஜாவே. அப்பா முறியடிக்கப்படுறதுக்காக நன்றி செலுத்துறா. அந்த குடும்பத்தில் ஆண்டவரே சமாதானத்தை ஒற்றுமையும் அன்பை நீர் கொடுக்கப்படுறதுக்காக நன்றி செலுத்துறப்பா. அந்த பிள்ளைகளாம் ஆண்டவரை செய்த தவறை உணர்ந்து கணவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிற ராஜாவே, மனைவியிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றப்படுறதுக்காக நன்றி செலுத்துறப்பா. இந்த நாளில் கூட அப்பா அப்பா பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா இந்த பிரிந்த குடும்பங்களெல்லாம் ஒன்று சேர்கிற நாளாக இந்த நாள் அமைய நீர் கிருபை செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.